அனைத்து தமிழ் பேசும் உறவுகளுக்கும் வணக்கம். இப்போ வந்து R15 brand new bike 5 வருஷத்துக்கு பிறகு இலங்கையில வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. அதுவும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வவுனியாவில தான் விற்பனைக்காக வந்திருக்கு. பிராண்ட் நியூ R15 MT-15 bike எல்லாம் எப்ப வரும் வரும் என்று கேட்டுக்கொண்டிருந்த நீங்கள் அவர்களுக்கான ஒரு எதிர்பார்ப்பு பைக் தான் R15 எப்ப வரும்னு சொல்லி இந்த பாருங்க. பிராண்ட் நியூ கம்பெனியால வந்து ஷோரூம்ல நிக்குது பிராண்ட் நியூ பைக். இந்த பைக் எல்லாம் என்ன விலைக்கு எடுக்கலாம், என்ன மாதிரி லீசிங் வசதிகள், எங்க வந்து எடுக்கலாம், புக் பண்றதா என்ன விஷயம், எல்லா விவரமும் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்பதான் சேனலுக்கு முதல் முதல்ல வாரீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க நாங்க இந்த வீடியோக்குள்ள போய் ஷோரூம் மேனேஜரோட கதைச்சு என்ன மாதிரி என்ன விஷயங்கள் கேட்டு அறிஞ்சு கொள்வோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
என்ன மாதிரி 6 வருஷத்துக்கு பிறகு பிராண்ட் நியூ பைக் R15 எங்களோட இளம் பொடியங்களோட கூடுதலா எதிர்பார்க்கிற பைக் வந்து R15 எப்ப வரும் எப்ப வரும்னு ஒரு 5-6 வருஷமா வந்து வெயிட் பண்ணி கொண்டு இருந்தாங்களுக்கு தான் இந்த பைக் வந்திருக்கு. என்ன மாதிரி இது எந்த இடத்துல வந்திருக்குது இப்ப?
அந்த இது எங்கட வந்து வவுனியாவில் ஈடன் மோட்டார்ஸ் கடந்த வவுனியா ஃபர்ஸ்ட் கிராஸ் ஸ்ட்ரீட்ல.
ஓ, ஈடன் மோட்டார்ஸ் எங்க இருக்குது சரியா?
இது கடந்த ஒரு 15 வருஷமா யமஹாவோட ஒரு டீலர் தான் நாங்கள்.
15 வருஷமா இயங்கி வருது இந்த கடை.
15 20 வருஷமா ஆகிட்டு எங்களோட 20 வருஷமா எங்களோட யமஹா ஈடன் மோட்டார்ஸ் வவுனியா எல்லாருக்கும் தெரியும். கடந்த 5 வருடங்கள் வரவே இல்லை. இப்போ வந்திருக்கு பைக், புது பைக்குகள். அதில் ஒன்று தான்
பைக் வந்து R15 வேணே.
இது R15
ஓ, R15ல வந்து வெர்ஷன் 2 வெர்ஷன் 3 எல்லாம் வந்திருக்கு நினைக்கிறேன் முதல். இப்ப வந்தது என்ன பைக்?
வெர்ஷன் 4.
இது வந்து வெர்ஷன் 4. எத்தனை ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்ட பைக் இது?
இது 2025ஆம் ஆண்டு
2025ஆம் ஆண்டு தான் உற்பத்தி. ரெஜிஸ்டரும் வந்து 2025 தான்.
5 தான்.
R15 சம்பந்தமான விஷயங்களை சொல்லுங்க. முந்தி வந்த R15க்கும் இதுக்கும் என்னென்ன டிஃபரெண்ட், இது என்ன அப்டேட்டுகளோட வந்திருக்குதா? இப்ப அந்த முந்தி வந்த R15 விட இது கொஞ்சம் நல்ல ஸ்பெஷலா வந்திருக்கேன்.
இது ஸ்பெஷலாக வந்திருக்கு. இதுல என்னன்னா, இது இந்தியனாலும் மேனுஃபேக்சர் வந்து இந்தியானாலும் இது டெக்னாலஜி வந்தால் ஜப்பான் தான்,
இது இந்தியன் தானே? ஓ, ஜப்பான் டெக்னாலஜியில மேனுஃபேக்சர் வந்து இந்தியா தானே.
வந்து இந்தியாவில் தான்
இப்ப சில பேருக்கு வந்து சந்தேகம் இருக்கு. இப்ப வந்து கொஞ்ச காலம் அசம்பிள் ஆன பைக் வந்து ஒன்று இருக்கு. அப்ப அசம்பிள் பைக் வந்து சில பேருக்கு வந்து சந்தேகம் இருக்கு. இது வந்து original Indian, original Indian.
original Indian assemble வந்து இப்ப ஸ்ரீலங்காவில பார்ட்ஸுகளை கொண்டு வந்து பூட்டுறதா அசம்பிள்.
ஓ, ஸ்ரீலங்கால பார்ட்.
ஆனா இது ஃபுல்லா ஃபிட் பண்ணி இந்தியாவில இருந்து வருது டிரெக்டா.
இப்ப இந்த பைக் நார்மலா என்ன விலை? இப்ப இந்த பைக்குண்ட பிராண்ட் நியூ பைக்குண்ட விலை என்ன?
இது வந்து இப்ப போது R1ல ரெண்டு கலர் வருது இப்ப, பிளாக்கும் ப்ளூவும்.
உங்கள்ட்ட வந்து ஓகே ரெண்டு கலர் அவைலபிள் இருக்கு.
ஒன்று 16,54,900 ரூபாய் முடியுது.
16,54,900. ரெண்டு முறை விலை தானே?
ரெண்டு முறை இல்லை, ரெண்டு கலர்ஸ் தான் வருது.
ரெண்டு முறை விலை, ரெண்டு கலர் மட்டும்தான் பிளாக் கலர் வருது.
ஒன்னு ப்ளூ கலர், ஒன்னு பிளாக் கலர்.
இப்போ உங்களை வந்து புக் பண்றேன்னு சொன்னால் அது என்ன மாதிரி நிலவரம்?
இப்போதைக்கு எங்கட புக்கிங்ல வந்து நீங்க வந்து முன்பணமா 25% 25 வீதமான கட்டணம் பிரைஸ் தான்.
25 வீதம் கட்டணும். நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட
அதாவது கிட்டத்தட்ட 3,05,000 3 லட்சம் ரூபாய் கட்டணம்.
இதுல வந்து புக்கிங் அமௌண்ட் வந்து 3 லட்சம் ரூபா. 3 லட்சம் ரூபா கட்டணம்னு சொன்னா இந்த பைக் வந்து எப்ப நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்?
இது வந்து நீங்க இப்போதைக்கு நாங்கள் இந்த பைக் வந்து ஆர்டர் பண்ணி அவர் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்குள்ள தான் வருது. கிட்ட
ஆனா இப்போ உங்களோட ஷோரூமுக்கு ஒரு பைக் தான் வந்திருக்குது. என்ன காரணம்?
என்றால் ஒரு ஆள் தான் புக் பண்ணியிருக்கிறாரா?
இல்ல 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 இது உங்களுக்கு ஃபர்ஸ்டா புக் பண்ண ஒரு பைக்கு அவர் வந்திருக்கு.
ஆ ஆ ஆ
இப்ப அடுத்தடுத்து எங்களை புக்கிங் 2-3 பேர் இருக்கு. அடுத்த கிழமையில எங்களுக்கு 2 பைக் இன்னும் வர கிடக்கு.
ஆ
எலெக்ஷன்னால இந்த வாகனங்கள் ஓட்டங்கள் நிப்பாட்டி இருக்கனால இப்ப திருப்பி எங்களுக்கு அடுத்த வெள்ளிக்கிழமை இன்னும் 2 பைக்கு
அப்படி. இதுன்ற மொத்த விலை வந்து 16,54,900. இதுக்கு வந்து புக்கிங் அமௌண்ட் வந்து 3,30,000 ரூபாய் கட்ட வேண்டி வருது. அதே மாதிரி வந்து டவுன் பேமெண்ட் வந்து 5 லட்சத்துக்கிட்ட கட்ட வேண்டி வருது.
5 லட்சம் ரூபாய்.
அதை விட லீசிங் வசதிகள் இங்கேயே செய்து கொள்ளலாம்.
லீஸ் வசதி சகலமும் இங்கேயே இருக்கு.
எல்லா விஷயமும் இருக்கு. இது இந்த சர்வீஸுகள், ஃப்ரீ சர்வீஸுகள் எல்லாம் என்ன மாதிரி?
இதுல வந்து எங்கட ஷோரூம்லயே ஒரு பின்பக்கம் வந்து எங்கட கம்பெனி சர்வீஸே இருக்குது.
உங்களோட ஷோரூம்லயே எல்லாமே இணைஞ்சிருக்குது.
பின் இணைஞ்சிருக்கு.
அப்படி உண்டா?
ஸ்பேர் பார்ட்ஸும் எங்கட இருக்கு. இந்த உடலுக்கு எல்லாம் இருக்கு, ஜெனுவின் பார்ட்ஸ் இருக்கு.
ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம், ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் வந்து ஜென்யூன் பார்ட்ஸ் தானே? Genuine parts.
அடுத்தது இதுக்குரிய சர்வீஸும் 30,000 கிலோமீட்டர் மட்டும் எங்களோட வாரண்டியில இருக்கும் சகலமும்.
இது வந்து எத்தனை வருஷம் வாரண்டி, எத்தனாயிரம் கிலோமீட்டர் இருக்கு?
இதுக்கு 3 வருஷம் வாரண்டியும்
ஓ,
30,000 கிலோமீட்டரும் இருக்கு.
30,000 கிலோமீட்டர். அதை விட நான் நினைக்கிறேன் இப்ப வர R15க்கு வந்து டபுள் சிக்னல், அந்த அலர்ட் சிக்னலா, இதுக்கு என்ன பேர் சொல்றது? இந்த அந்த ரெண்டு சிக்னல் மாதிரி.
இது வந்து முதல் ரன் ஆஃப் இருந்த சுவிட்ச் தான் இப்போ ஸ்டார்டா மாத்திருக்கு.
முந்தி வந்து ரன் ஆஃப் பண்ற சுவிட்சா வந்தது இல்ல.
இப்ப ரன் வந்து இந்த
இப்ப வந்து இத வந்து பிரஸ் பண்ணாலே ஸ்டார்ட்
இப்ப இதுக்கு ரன் ஆஃபுக்கும்
ஸ்டார்ட் பண்ணிருக்கா சவுண்டை காட்டுவோம் அப்படி இருக்குன்னு சொல்லி. எப்படி சவுண்ட் பாருங்க. இது இந்த பைக்கு வந்து எத்தனை வருஷம் வாரண்டி கொடுக்குறீங்க?
இதுக்கு நாங்கள் வந்து 3 இயர்ஸ் வாரண்டி இருக்குது.
3 இயர்ஸ் வாரண்டி அல்லது 30,000 கிலோமீட்டரா?
அது 30,000 கிலோமீட்டர். ஆனால் இதை வந்து எங்க யமஹா கம்பெனி டீலர்ஸ்ட மட்டும்தான் சர்வீஸு கொண்டு போகலாம்.
ஓ, சர்வீஸுக்கு வந்து உங்களோட யமகா இலங்கையில உள்ள எந்த யமகா கம்பெனி டீலர்ஸ்டையும் கொடுக்கலாம்.
எந்த கம்பெனி கொண்டு போய் சர்வீஸை போட்டுக்கலாம்.
ஓ, சர்வீஸ் கொடுக்கலாம். நான் நினைக்கிறேன் எத்தனை சர்வீஸ்? ஃபர்ஸ்ட் சர்வீஸ் தான் ஃப்ரீயா?
First service, second service, third service 3 free.
3 free service. ஓயில்கள் இதுகள் வந்து நீங்க மாத்துவீங்களா இல்லாட்டி
அது வந்து கஸ்டமர்ஸோட ஓயில்
கஸ்டமரோட வந்து உங்களோட வந்து 3 சர்வீஸ் இருக்கு, ஓயில் எல்லாம் வந்து கஸ்டமர் தான் மாத்திக்கொள்வாங்க.
கஸ்டமர் மற்ற பிரேக் லைனை செக் பண்ணி ஏபிஎஸ் எல்லாம் செக் பண்ணி எல்லாம் சகலமும் செக் பண்ணி தருவாங்க.
ஓ, இப்போ இங்கேயே வந்து லீசிங் வசதி எல்லாமே செய்து கொடுக்குது.
எல்லாமே செய்திடுவோம்.
இப்போ நார்மலா வந்து ஓ
இதுல ஒரு அட்வான்டேஜ் இருக்கு. இந்த பைக்ல நல்லா என்னன்னா ஸ்கிட் ஆகிற மலையில போய் கழிவுல ஸ்கிட் ஆகும் தான் பைக்.
ஓ ஓ
அதுக்கு ஒரு ட்ரக் இருக்கு, அது கூட வழுக்காது. ரெண்டு இதுக்கு இந்த ட்ரக் சொல்லி ஒன்று போட்டிருக்கான் புது ஃபங்க்ஷன் ஒன்று.
இருந்து
அது ஸ்கிட் பண்ணாது, பைக் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரும். ஸ்கிட் பண்றது அதே விட முதல்ல R1ல உடம்பு கொஞ்சம் குறைஞ்சு.
உடம்பு நல்லா கொஞ்சம் ஒளிஞ்சிருக்கு.
இப்ப இது வந்து கணக்கா ஆக்களுக்கு அளவா இருக்கு.
இப்ப வந்து அந்த அளவா இருக்கலாம்.
முள்ளத்தண்டு பிரச்சனை வராது.
ஆமா, முள்ளந்தண்டு பிரச்சனை, நேரி நோக்கல் அப்படி இப்படி வராது.
நீங்க எவ்வளவு லாங் ட்ரிப் போனாலும் வராது.
அதை விட இப்போ வர பைக்குக்கு வந்து ஏபிஎஸ் பிரேக் வந்து புதுசாக வந்து அட் ஆகுது. இப்போ வர கொடுக்குற பைக்குகளுக்கு வந்து ஏபிஎஸ் பிரேக் தானே டபுள் ஏபிஎஸ் முன்னுக்கு.
ஏபிஎஸ் இது டபுள் ஏபிஎஸ், முன்னுக்கு பின்னுக்கும்
இதுக்கு முதல் வந்து R15 வந்து டபுள் டிஸ் மாடல்ல வந்ததோ.
டபுள் ஏபிஎஸ்.
முதல் வந்து டபுள் டிஸ். முதல் வந்து R15 வந்து வேற வேற கலர்கள்ல வந்து இந்த மாதிரி
இந்த முதல் வந்த கலர் மூன்று கலர் வந்தது, ஆஷும் ரெட்டும், அடுத்து ப்ளூவும், அடுத்து பிளாக் ஒன்.
மூன்று கலர், ஆஷ் ரெட் வேற வேற கலர். அப்ப இதுல வந்து எல்லா பார்ட்ஸ்லயும் வந்து இதுல வந்து ஜமகாண்ட லோகோக்கள் எல்லாம் குறிச்சிருக்கிறாங்க.
எல்லாம் புரிஞ்சு
இது வந்து ஒரிஜினலா வந்து இந்தியன்ல இருந்து நேரடியா வர கம்பெனி இது.
கம்பெனி. அது டெக்னாலஜி வந்து ஜப்பான்
ஓ டெக்னாலஜி வந்து ஜப்பான், உற்பத்தி வந்து இந்தியன்.
ஃபினிஷிங் வந்து
இதுல வர டயர்கள் கூட ஒரிஜினல் கம்பெனியால வர MRF tyre, MRF tyre.
MRF
இதுல அந்த இன்ஜினுக்கு வந்து கேசிங் எல்லாம் கொடுத்துருக்கோம். இதெல்லாம் அந்த வளமையா வார மாதிரி தானே.
டபுள் கேசிங்லாம் கொடுத்து
இது வந்து 16,54,900 வந்து டாக்குமெண்ட் சார்ஜ், டாக்குமெண்ட் சார்ஜ் இல்லாமலா?
டாக்குமெண்ட் சார்ஜ் இதில் டாக்குமெண்ட் சார்ஜ் இல்லாமல் தான் 16,54,900.
டாக்குமெண்ட் சார்ஜ்னால எவ்வளவு முடியும்?
பட் இன்னொரு 10,000 ரூபா கூடுதலாக இருக்கும்.
கிட்டத்தட்ட 10,000 ரூபா கூடுதலா வரும். அப்ப இந்த பைக் வந்து நாங்கள் வந்து நார்மலா எடுக்கலாம், புக் பண்ணி தான் எடுக்கணும் கட்டாயம்.
புக் பண்ணி தான் இப்போதை எடுக்கணும்.
இப்ப வந்து எந்த ஒரு பிராண்ட் நியூ யமஹா பைக் எடுக்கணும்னு சொன்னாலும் புக் பண்ணி தான் எடுக்கணும். புக் பண்ணினாலும் ஒரு மாசத்துக்குள்ள எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
புக் பண்ணி ஒரு மாதத்துக்குள்ளே எடுக்கலாம்.
ஒரு மாசத்துக்குள்ள எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். கூடுதலா உங்கள்ட்ட நிக்கிற ஜமஹாக்கள்ல எந்த பைக்குக்காக கூடுதலான புக்கிங் வந்து கிடைச்சிருக்கு?
இப்போ யமஹா பொறுத்தவரை இப்போ ஸ்கூட்டர் R1 எல்லாம் யூத்துக்கு ஏற்ற மாதிரி தான் பைக் நிற்குது.
ஓ ஜித்து.
அப்போ எங்களுக்கு கூடுதலாக எல்லா பைக்கும் சமனாக தான் வருது. எல்லாம் புக்கிங்ஸில் வந்து ஸ்கூட்டருக்கும் R1 MD
இப்ப நார்மலா இங்க வந்து பைக் பதிவு செய்யணும்னு சொன்னா எத்தனை நாள் புத்தகம் வரும்?
அது ஒரு இப்போ இருக்கிற இப்போ 2 கிழமையில நாங்கள் புக்குள்ள விடுவோம்.
சரி, 2 கிழமையில புக் இங்க வரும். அப்ப இங்கே வந்து எடுத்துக்கொண்டு போகலாம்.
அதான்
அப்ப நாங்க வந்து இப்ப புக்கிங் வந்து சில பேர் வந்து இப்ப தூர இடத்துல இருக்கிறாங்க வந்து ஆன்லைன்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணி செய்யலாமோ?
ஓ ஆன்லைனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி
ஆன்லைன் டிரான்ஸ்ஃபர் பண்ணா புக்கிங் வேலைகள் நடக்கும் தானே.
புக்கிங் சார்.
இதுதான் உங்களோட மோட்டர்ஸ்ன பேர், Eden Motors, First cross ஸ்ட்ரீட்ல இருக்கு.
Eden Motors, first cross street, Vavuniya.
இதுதான் வேண்டிய ஃபோன் நம்பர். இந்த ஃபோன் நம்பருக்கு அடிச்சு காய்ச்சிட்டு நேரையும் பெறலாம், அல்லது புக்கிங் நேரையும் பெறலாம், ஆன்லைன்லையும் புக் பண்ணிக்கொள்ளலாம்.
அதான்
இது வந்து R15 இங்க வழக்கமானதுல நான் நினைக்கிறேன் வவுனியாக தான் வந்திருக்கு போல முதல் பைக்.
முதல் பைக் வவுனியா தான்
ஓ இன்னும் வந்து ஜஸ்னாக்கு வேற இல்லை. அதே மாதிரி வேற பைக்குகளையும் உங்கள்ட்ட வந்து என்னென்ன மாதிரி என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம்.
அந்த ஸ்கூட்டர்
இது என்ன மாதிரி ஜமஹான்ல
இவங்க ஸ்டீரலின்னு சொல்லி வந்து யமஹால வந்தது ரெட்டார்ல.
ஏற்கனவே வந்த செட்டா இருந்த மாடலா?
அதுலே புது மாடலாக டபுள் டிஸ்கோட வருது.
டபுள் டிஸோட வருது. இது வந்து 8,54,900,
இது 8,54,900.
8,54,900. அதே மாதிரி இது இப்ப வந்த ரே செட்டார்னு சொல்றது 125
Ray ZR 125 FI carburettor model இல்லை, இன்ஜெக்டர் மாடல்.
Injector model. Injector model இது வந்து ஒவ்வொரு கலர்கள்ல இருக்கு. மெட்டாலிக் பிளாக், சைன் ப்ளூ ஒன்று.
இது 824,900.
824.
இப்போ இதுக்கும் நார்மலா டவுன் பேமெண்ட்டுகள் நார்மலா
இதுக்கு டவுன் பேமெண்ட் 2.5 லட்சம் ரூபா, 2 லட்சம் ரூபா இருந்தால் போடலாம்.
2.5 லட்சம் ரூபா கட்டினா நீங்களே எல்லாம் செய்து கொடுப்பீங்க. அப்ப இந்த பைக்கில் எடுக்கணும்னு சொன்னாலும் புக்கிங் பண்ணி தான் எடுக்கணும்.
நல்லா இதுவும் புக்கிங் பண்ணி தான். அதுதான் ஒரு பைக் தான் வந்திருக்கு, புது பைக் தான்.
பழைய மாடல் செட்டாக எப்ப வருது?
பழைய மாடல் செட்டார் இன்னும் ஒரு 2 கிழமையில வருது.
இன்னும் 2 கிழமையில உங்கள்கிட்ட உள்ள யமஹா மோட்டர் பைக் எல்லாம் வந்துடும் புக்கிங்.
எல்லாம் வந்து
இது வந்து இப்ப வந்து நியூ மாடல் செட் ஆகும்.
நியூ மாடல் செட்டார்.
இதுல வந்து உங்கள்கிட்ட வந்து ரெண்டு விதமான கலர்,
இல்லை இல்லை, இப்போதைக்கு எங்கிட்ட பிளாக் கலர் தான் இருக்கு.
ஓ பிளாக் கலர் மட்டும் நிக்குது.
ஆனால்
இப்ப நிக்கிற பைக் வந்து புக்கிங் பைக்கா நிக்குது.
இதெல்லாம் புக்கிங் பைக்ஸ் தான் இருக்கு.
புக்கிங் பைக் நிக்குது. இந்த பைக்கில் என்ன மாதிரி என்ன விலையில போகுது?
இது வந்து போது 8,24,900 ரூபா.
824,900. இங்க வந்து புக் பண்ணி ஒரு மாசம் ஆகும் என்ன?
இது ஒரு மாதத்துக்குள்ள கொடுக்கப்படும்.
இதுல நார்மலா பெட்ரோல் எல்லாம் எத்தனை வேலை செய்யுது?
இது பெட்ரோல் 65க்கு மேலே வருவது. ஒரு 65க்கு 75க்கு இடையில பார்க்கலாம்.
65ல 75 அப்படி. இப்ப நார்மலா பழைய பைக்குகளே அந்த விலையெல்லாம் போகுது. 7.5 8 சொல்றாங்களா? அப்ப அதுக்கு பிராண்ட் நியூ எடுக்கலாம், பிராண்ட் நியூ எடுக்கலாம். இதுல வந்து ஓ
அது என்னன்னா, இது லேடிஸுக்கு பைக் பார்க்க பெருசா பெரிய பைக் மாதிரி காட்டு, வெயிட் இல்லை, சாரம் சரியான குறைவு.
பெரிய பைக் மாதிரி இருக்கு. ஆனா வந்து பேரம், ஓ பேரம் இல்லாத பைக்.
அடுத்தது ஸ்டார்ட் பண்ணாலும் உங்களுக்கு மோட்டார் சத்தமோ
ஒரு ஸ்டார்ட் பண்ணுங்க பாக். ஸ்டார்ட் பண்ற சவுண்டோடும் கேட்க இல்லை.
சவுண்ட் ஒன்றும் கேட்காது. அது பேட்டரி பைக் மாதிரி
பேட்டரி பைக் மாதிரி அந்த இந்த
சவுண்டில். ஆனா இதுல நீங்க டிராபிக்ல போய் நீங்க ஸ்லோ பண்ணாலும் இன்ஜின் ஸ்மூத் ஆகி ஆஃப் பண்ண மாதிரி ஆகிடும் கொஞ்சம் டைமுக்கு.
அந்த அந்த சிக்னல் சந்தியில கொண்டு நிப்பாட்டி விட்டா 3 செகண்ட்ல நிக்க மாட்ட மாதிரி என்ன சொன்ன.
இன்னைக்கு
இது நல்ல ஒரு ஸ்மூத்னஸா இருக்கும் அந்த சவுண்ட் எல்லாம்.
அது பைக் வெயிட் இல்லை சரியான.
வெயிட் இல்லை
இப்போ இருக்க எல்லா பைக்குகளையும் பார்க்கணும், வெயிட் குறைவு. லேடிஸ் ஒரு வயது போன ஆட்கள் கூட ஓடக்கூடிய பைக்.
அப்படியே. ஏண்டா இப்ப ஸ்கூட்டி பைக்குகள் கூட வந்து கூடுதலான ஆட்களை எதிர்பார்க்கிற பைக் வந்து வெயிட் இல்லாத பைக்கை தான் எதிர்பார்க்கிறோம். அதே மாதிரி ஹெட்செட் வெர்சன் 2 என்ன மாதிரி?
அது அது வேர்ஷன் 2. வேர்ஷன் 2 எங்கட பிளாக் கலர் தான் வருது.
ஓ வெர்சன் பிளாக் கலர் மட்டும்தான்.
கூடுதலா வடமாநிலத்துல பிளாக் கலர் தான் எல்லாரும் எதிர்பார்க்க கேட்கிற பைக். அது இன்னும் 2 கிழமையில வருது.
இன்னும் 2 கிழமையில வரும். ஆனா வந்தாலும் நாங்க புக் பண்ணா மட்டும்தான் எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து MT 50
MD 15 அதுல 2 கலர் வருது. ஒன்று பிளாக்கும் ஒன்று கிரே கலரும்.
பிளாக்கும் இந்த கலரும். இது வந்து கலர்களுக்கு கலர் வித்தியாசம் அப்படி ஒன்றும் இல்லை தானே? அப்படி ஒன்றும் இல்லை. MT 15 வந்து 14,79,900, 14,79,900.
14 லட்சம் இருக்கும்.
இதுக்கு வந்து 20% வந்து டவுன் பேமெண்ட் என்ன புக்கிங் பேமெண்ட் கட்டணும்.
டவுன்
அதோட உங்கள்ட்ட ஸ்பேர் பார்ட்ஸ், உங்கள்ட்ட வந்து ஜென்யூன் பார்ட்ஸும் எடுத்துக்கொள்ளலாம்.
ஜெனுவின் பார்ட்ஸ் இருக்கு.
அதே மாதிரி சர்வீஸ் சென்டரும் இங்கேயே இருக்கு.
இங்கேயே சர்வீஸ் சென்டர் இருக்கு.
அப்ப இங்கேயே நாங்கள் வந்தோம்னு சொன்னா யமஹா பைக் எடுத்தோம்னு சொன்னா இங்கேயே நேரடியாக வரலாம், இங்கேயே நேரடியாக வந்து விடலாம்.
இங்கேயே சர்வீஸ் பண்ணியும்.
இது வந்து ஃபர்ஸ்ட் கிராஸ் ஸ்ட்ரீட்.
அது இது ஃபர்ஸ்ட் கிராஸ் ஸ்ட்ரீட்.
இது ஃபர்ஸ்ட் கிராஸ் ஸ்ட்ரீட்
பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு 250
பழைய அதுல பாருங்க, நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வந்து பழைய பஸ் ஸ்டாண்ட், அந்த A9 road போகுது, அந்த போகுது A9 road. அங்க இருந்து சரியா ஒரு 300 மீட்டர் வந்தோம்னு சொன்னா ஒரு நாட்சந்தி ஒன்று வருது. அப்படியே நாட்சந்தியில இருந்து ஒரு 20 மீட்டர் வந்தோம்னு சொன்னா இதுல பாருங்க யமஹா ஷோரூம் இருக்கு. இதுதான் இந்த ஒரு ஷோரூம் தானே?
இது ஒரே ஒரு ஷோரூம் தான்.
ஓ, ஒரே ஒரு ஷோரூம் தான் வந்து வவுனியால இருக்கு.
இது 20 வருஷமா இந்த ஒரு ஸ்பாட்ல இருக்கு.
20 வருஷமா இதே இடத்துல இருக்கு யமஹா ஷோரூம். இதுதான் இந்த ஷோரூம்ல வந்து ஃபோன் நம்பரு. இந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் அடிச்சு கழிச்சிட்டு நேரடியா வந்து கொள்ளலாம். உங்களுக்கு எந்த பைக் உங்களுக்கு வந்து யமஹால எந்த பைக் தேவைன்னு சொன்னாலும் புக் பண்ணி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, நான் உங்களோட தகவலுக்கு நன்றி.
ரைட் மேடம்.